கருங்காலி மரம் அழைக்கப்பட செங்காலி மரம், அது வந்து பெண் மரம்.
ம் அது இது இந்த இது இதுதான் ஆக்சுவலாக இதுதான் சார்.
இதுதான் இதுதான் வந்து செங்காலி மரம். இந்த கருங்காலி மரம் மக்கள் அழைக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் அந்த மரத்தின் மரம் தான் இது செங்காலி மரம்.
ஆமாம் சார். ம் சாமி வணக்கம் சாமி.
இது வணக்கம் சாமி.
சாமி இப்போ இந்த கருங்காலின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக சாமி.
இந்த கருங்காலி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக அந்த ஆக்டர்ஸுங்க நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க.
சரி. ம்
இதை பார்த்து ஜனங்க நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மார்க்கெட்டிங்காக பண்ண ஆரம்பித்தாங்க.
கண்டிப்பாக சாமி.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டர்ஸ் டேரக்டர்லாம் இப்போ வந்து க கழட்டிட்டாங்க.
கண்டிப்பாக
என்ன காரணம் சார்? அது வந்து என்ன அதனால ப்ராப்ளம்ஸ் நிறையா பேருக்கு சொல் வருதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லைன்னு சார்?
நிச்சயமாக வரும் சாமி.
ம்
அது வந்து அந்த மரத்தில் வந்து குடிக்கொண்டிருக்கிறது வந்து ஆதிபராசக்தி காளிகா தேவி.
சரிங்க சார்.
அது வந்து அவ்வளோ வந்து யார் வந்து அதனுடைய அவங்க நட்சத்திரத்துலையோ அவங்களுடைய அனுகிரகம் அந்த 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 தாயினுடைய அனுகிரகம் இருக்கோ அவங்கள தான் அதை வந்து ஏற்றுக்கும்.
ம் சரிங்க சார்.
எல்லாமே போட்டு பயன்படுத்த முடியாது.
ம்
எல்லாரும் எல்லாமும் எல்லாம் பயன்படுத்த முடியாது.
கண்டிப்பாக
யாராருக்கு என்னென்ன என்றதை வந்து இறைவன் படிச்சு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு அதை பொறுத்தும் பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது.
கண்டிப்பாக
எந்த ராசி எதை போட்டு பயன்படுத்தினா எது பயன் அளிக்கும் அப்படின்றது இதுதான்.
சரிங்க.
இப்போ என்னோட என்னுடைய ராசி மிதுன ராசி.
ம்
என்னோட ராசிக்கு என்ன இப்போ கற்கள் போடலாம்.
ம்
எனக்கு என்னோட ராசிக்கு வந்து மரகத எம் எம் மரகத கல்லுக்கு போடணும், மோதிரமாக போடணும். என்னோட ராசி அது பலன் அளிக்கும்.
ம்
அப்போ வந்து இப்போ நீ எனக்கு ராசி அளிக்கும், உங்கள் ராசி என்ன சாமி?
தனுசு ராசி சார்.
தனுசு ராசி மரகதை போட முடியுங்களா?
போட முடியாது, எதிர்பார்ந்தோம்.
போட்டால் என்ன செய்யும்? எதிர்வாரம் தான் மாறும், தீவினைகளாக தான் மாறும். அப்போ யாராருக்கு என்னென்ன எது பயன்படுத்தணும்னு இறைவன் நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ஒருத்தருக்கு ரெடியாக சரியாயிடுச்சுன்றதுக்காக எல்லாமே பயன்படுத்த முடியாது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இதுதான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா விளைவுகளும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தானே சாமி.
சரிங்க சார்.
அது கருங்கல் என்று அதான் சொன்ன சொன்னேன். இப்போ பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒரு வைரம் ஒரு ஒரு ராசி போடலாம், ஒரு மரகதம் போடலாம், ஒரு ஒரு ராசி ரூபி போடலாம், ஒன்றுக்கு வந்து இந்த மாதிரி பல கற்கள் நவகிரக கற்களுக்கு கற்களை பயன்படுத்தலாம்.
ம் ம்
அப்போ அந்தந்த ராசி அது போட்டது தான் அதனுடைய பலனை அளிக்குமே தவிர இப்போ உன்னுடைய ராசிக்கு இருக்கிற கல் கற்களை போட்டால் என்னுடைய வந்து தீமை எனக்கு பாதிப்பு தீமை தான் மாறும்.
சரி சரிங்க சார். இந்த கருங்காலி மரம் எப்படி சாமி இருக்கும்?
கருங்காலி மரம் சாமி காட்டில் இருக்குது.
ஆ ஆ ம் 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 ம்
அது வந்து வன்னி மரம், கருங்காலி மரம் அப்படி ரெண்டு மரம் இருக்குது. வன்னி மரம் வன்னி மரம்ன்றது சிவனுடைய மரம், ஆண் மரம். கருங்காலி மரம் அழைக்கப்பட செங்காலி மரம், அது வந்து பெண் மரம்.
ம் அது இது இந்த இது இதுதான் ஆக்சுவலாக இதுதான் சார்.
இதுதான் இதுதான் வந்து செங்காலி மரம். இந்த கருங்காலி மரம் மக்கள் அழைக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் அந்த மரத்தின் மரம் தான் இது செங்காலி மரம்.
ம் ஆமாம் சார். ம்
இதில் மணி பண்ணி பயன்படுத்தலாம் ஒன்று.
ம்
அப்படியே பயன்படுத்தினாலையும் உண்மையான மரம் வந்து பயன்படுத்தினா ஒரு தன் குழந்தைய ஒரு கருவறையில் ஒரு நாலு குழந்தைக்கு பிறக்குதுன்னா தாய்க்கு நாலு குழந்தையும் ஒன்று தான்.
ம் ம் ஆமாம் சார்.
அந்த நட்சத்திரத்து பிரகாரம் ஒரு பக்கத்தில் இருந்தாலையும் ஆனால் தன் குழந்தைய வந்து ஒரு ஒரு தவறான வழியில் போனாலே தன் தாய்க்கு என்ன நினைக்கும், அதுவும் தன் குழந்தை அது மாதிரி பாசம் அன்பத்தை காமிக்கும். அந்த மாதிரி கருங்க உண்மையான ஒரு கருங்காலி மரம் செங்காலி மரத்தை அழைச்சி நிச்சயமாக எல்லா பலனும் கொடுக்கும்.
ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மரமே வித்தியாசம் தெரியாது மொத்தமாக இன்னைக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் ஒரு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு ஒரு ஆள், அவர் பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு இது பண்ணி அவர் பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டு போகிறாங்க.
ம்
அவங்க பணம் நல்லா தான், அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் அதை போட்டு அணிஞ்சிட்டு பக்தர்களும் மக்களும் என்ன ஆவாங்க, துஷ்ட சக்தியால் தீய சக்திகளை பாதிப்பட்டு எல்லா பிரச்சனையிலும் வந்து எதுக்கடா இதை போட்டோன்ற நிலைக்கு வந்துடுவாங்க.
ம் நிறைய பேருக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துருக்கு சார்.
நிச்சயமா போட முடியாது.
எதுக்குடா நானும் வந்து என்ன பண்ணேன்னா, நானும் போட்டேன். ஆக்சுவலாக நானும் வாங்கி போட்டேன். பார்த்தா நிறையா ப்ராப்ளம்ஸ் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நான் கழட்டி அதை வச்சுட்டேன் நான்.
இப்போ சாமி நானும் ஒரு இறைவன் அடிப்படையில் தான் போயிட்டு இருக்கேன். இது எல்லாமே சொல்றாங்க, நாமளும் போட்டு பார்க்கலாம் சொல்லி நானும் போட்டோம்.
ம் ஆக்சுவலாக நான் என்னன்னா, அந்த நடிகர்லாம் போட்டிருந்தாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களே அவ்வளோ பெரிய ஆளுங்களே போட்டுக்கும்போது நம்மளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நானும் ஆக்சுவலாக வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து அதையும் வாங்கி போட்டேன். பட்டு
இந்த கருங்காலி என்று செங்காலி மரம் நானே மை உள்ள கோயில் அந்த மிஷின் இருக்கு, இந்த மிஷினில் கடைஞ்சி நானே போட்டு மணி கோயில் உள்ளதான் வச்சிருக்கேன்.
ம் ம்
என் போட எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது. இது போட்டால் ஒரு மூணு மூணு மணி நேரத்தில் நாலு மணி நேரத்தில் உடம்பு பயங்கரமாக ஹீட் ஆகுது, பாடி ஹீட் ஆகுது, ஆக்ரோஷம் அதிகமாகுது.
ம் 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 ம்
நம்ம மந்திரங்கள் உச்சரிக்கிறோங்க, அதனால வந்து ஆக்ரோஷம். அது காளியினுடைய அவதாரம் அதுதானே, ஆக்ரோஷம் தானே. வெப்பம் தாங்க முடியல.
கண்டிப்பாக சார்.
உடம்பே வந்து நம்ம இப்போ யூரின் போகும்போது சொட்டு சொட்டா வந்து பிளட் எல்லோ கலரில் வருது, உடம்பு அவ்வளோ ஹீட்டு வெப்பமாக மாறுது.
ம் ம்
இது ஆக்ரோஷம் ஜாஸ்தி. இது சார சாதாரணம் எல்லாம் போட முடியாது சாமி. ஏதோ அவங்க தெரிஞ்சு தெரியாத பயன்படுத்தி மக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ம்
அதனால விஷயம். இது உண்மையாக அணியணும்னா ஒன்று கருவறையில் சாமியினுடைய கோபுரத்தை உச்சத்தில் வைக்கணும், இல்லை இந்த ராசிக்கு எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரம் தான் வந்திருக்கு அதை தெரிஞ்சு இதை வந்து பயன்படுத்தணும்.
ம் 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 சரி, இப்போ க அந்த மாலை நிறைய பேர் வாங்கிட்டாங்க.
ம்
இப்போ வாங்கி அதை யூஸ் பண்ணிட்டு கழட்டி வைக்கணும். அது எப்படி கழட்டி வீட்டில் பூஜையில் வச்சிடலாமா இல்லை? இப்போ
அது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். காரணம் என்ன, அது கருங்காலி இல்லையே, இது வரலையும் இல்லையே. கருங்காலின்னு யாருக்கு தெரியும்? எத்தனை பேர் தெரியும்?
ம்
ஒரு கம்பெனி இருக்காங்க, சென்னை சிட்டியில் ஒரு ஆள் இருக்காரு, பெங்களூர் சிட்டியில் ஒரு ஒரு ஆள் இருக்காரு. அவர் கருங்காலி மரம் எப்படி தெரியும்? நாங்கள் வந்து சித்தர்களோட நூல்களை படிச்சிருக்கோம், இதுதான் கருங்காலி, இதுதான் செங்காலி, இதுதான் மரம், எங்களுக்கு தெரியும், நாங்கள் கொடுக்குறோங்க. அவன் மரத்தை பற்றி என்ன தெரியும்? அவங்க வியாபாரம், அவங்களுடைய நோக்கம் என்ன? வியாபாரம்.
ம்
வியாபாரத்தை பற்றி தான் அவங்க பண்ணிட்டு போயிட்டு சாமி.
சரி.
இன்னைக்கு வந்து மற்றவங்க பக்தர்கள் வராங்க, வாங்குறாங்க, அவங்கள பற்றி அது நோக்கம் கிடையாது. நமக்கு பா நமக்கு பைசா வருதா, நாம நல்லா இருக்குமா அப்படின்னு தான் அவங்க வியாபாரத்தை தான் பண்ணிட்டுக்கிறாங்க. இதுதான் விஷயம்.
ம்
இதெல்லாம் போடுறத வந்து கொண்டு தூக்கி எதனா தண்ணியில் விடலாம், அதுங்களா அது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது.
ம் ம்
விஷயங்கள் என்னன்னா வீட்டில் தண்ணி இல்லை விடலாம், இல்லை ஒரு மரத்துங்களில் செடிங்களே போட்டுடலாம், வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது.
சரி சரி சரி.
அதாவது இந்த கருங்காலி என்ற செங்காலி மரத்தை வந்து கோயில் கருவறையில் பயன்படுத்தலாம். நம்ம நாங்கள் கூட கோயில் செஞ்சுருக்கோங்க செஞ்சுருக்கேன் கருங்காலி அரிகால் செஞ்சுருக்கேன், கதவும் டோரும் அதில் செஞ்சுருக்கிறேன்.
ம்
அது தெய்வ கடாட்சம், அது தெய்வத்துக்கு மட்டும்தான் அது பொருந்தும், மற்ற மனிதனுக்கு அதை பயன்படுத்த முடியாது.
ம் சரிங்க சார்.
அப்படி பயன்படுத்தணும்னா இறைவன் அனுகிரகம் இருந்தால் மட்டும் லட்சத்தில் ஒரு ஆள், நூற்றில் ஒரு ஆள், பத்தில் ஒரு ஆள், இந்த மாதிரி எதனா எல்லாருக்கும் பயன்படுத்த முடியும். அந்த நட்சத்திரத்தில் அவங்களுக்கு தான் பயன்படுத்த முடியும்.
சரிங்க சார்.
அப்போ சிவன் சக்தி, சிவன் சக்தின்னும் போது அந்த ஆதிபராசக்தி சிவனுடைய மனைவி.
ம்
சாதாரண பக்கம் போக முடியும், சிவன் கிட்ட போக முடியுமா?
போக முடியாது.
அப்ப நம்ம அப்படித்தானே வம்புதானே விலைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சார். ஆமாம் சார்.
அந்த சக்தியாகப்பட்ட சிவன் கிட்ட தான் போய் அணுகுவாங்க, அவனுடைய கணவர் அவங்க கிட்ட போய் அணுகுவாங்க. நம்ம ஒரு மணி சாதாரணமா வந்து நம்ம ஒரு அவங்க தண்ணீர் சாதாரண ஒரு விஷயமா?
முடியாது.
அதுதான் இப்போ பயன்படுத்திக்கிறாங்க. இன்னைக்கு வரல வியாபாரம் பிசினஸாக போயிட்டு இருக்கு சாமி.
ம்.